கோபாலன் சதுரந்த கோபாலன் அசுரன் கோழுவாதாகினேன் ஆறு சபையில் அசுரன் கோழுவாதாகினேன். ஹரியல சுத்தமாயன் கபட சுத்திர கண்ணன் கபட சுத்திர கண்ணன் கண்ணன் நானே மணி வண்ணன் தானே. ராமிக ரஞ்சித ராமனும் நானே ராமிக ரஞ்சித ராமனும் நானே பக்தர்களுக்கு வரமளிப்பேனே. மாதவா பராவரம் என்று சொல்லா தரணியாகிய இந்த உலகம்.
தண்டவா ஓய் தோன்றி, ஆமா, ஓய் ஆஹா, ஆமா,
பரத்தில் சிவன் தோன்றி, சிவத்தில் நாதம் தோன்றி, நாதத்தில் விந்து தோன்றி, விந்துவினில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரனில் ருத்ரன் தோன்றி, ருத்ரனிலே மகாவிஷ்ணுவாகிய நான் அவதரித்தேன்.
ஓ, யுகம்.
அது முதல் யுகம். உலகத்தில் மூன்று யுகம் தேவருடைய காலம்.
யுகம், ஆஹா,
கிரேதா திரேதா துவாபரம் என்று சொல்லக்கூடியது மூன்று யுகம்.
ஓய் யுகம்.
அப்படி மூன்று யுகமாக இருந்தாலும் முதல் யுகமாகிய கிருதயுகத்தில் நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா, ஓஹோ, ஆமா,
தாயினுடைய அங்கத்தில் கரு உருவாகி பிள்ளையாக பிறக்கவில்லை.
ஓ,
ஆள் இலை ஒரு பாயாகவும் அதில் நான் ஒரு குழந்தையாகவும் நான் ஜனித்தேன்.
ஓய் ஓஹோ,
அலை கடல் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் நான் குழந்தையாக நான் பிறந்தேன்.
ஆமா, ஓ,
அப்படி பிறந்திருந்தாலும் உலக பிரபஞ்சம் எப்படி?
ஆமாம், ஆஹா, ஓய்
அதாவது அந்த குழந்தையாக பிறந்து அந்த ஆழம் இலையிலே வலது கை இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலை வலப்புறமாக உந்தியில் வைத்து, இடது கை பெருவிரலை இடப்புறமாக செவிதனில் வைத்து தலை சாய்ந்து கண் விழித்து பார்த்தேன்.
ஓஹோ, ஆய் ஓஹோ, ஆமா, ஓஹோ, ஓஹோ, ஆமா, வைத்து, ஓஹோ,
உலகத்தில் உயிர் ஜனனம் என்று சொல்லக்கூடிய பிறப்பு கிடையாது.
ஆய் ஓ, ஆஹா,
அதனால் எனக்கென்று ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று சொல்லி யாரை முதலில் நான் பிறக்க வைத்தேன்?
ஓ, யா சுவாமி,
என்னுடைய மகனாகிய பிரம்மதேவனை இல்லையா, உந்தி என்று சொல்லக்கூடிய தொப்புளின் வாயிலாக தாமரை தன்னின் இதழிலே பிரம்மதேவனை படைத்தேன்.
ஆஹா, ஆமா, ஆய் ஆஹா, ஆமா, ஆய் ஓஹோ,
அவ்வாறு படைத்து வேதங்கள் நான்கினை கொடுத்தேன். ரீக், யசோர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அவனிடம் கொடுத்தேன் இல்லையா.
ஆமா, ஓ, ஆய்
அப்படி கொடுத்ததின் காரணமாக முதலில் வரக்கூடிய மூன்று வேதமும் நல்லதற்கு பயன்படும்.
ஓஹோ, ஆமா, ஓ, ஆஹா, ஆய் ஓஹோ, ஆமா, வேதம்,
அதர்வண வேதம் அழிக்கவும் அடுத்தவரை வசியம் செய்யவும் பயன்படக்கூடியது அதர்வண வேதம். அவ்வாறு அந்த வேதங்களை படைத்து அதற்கு ஒரு தளபதியாக பிரம்மதேவனை படைத்து பிரம்மதேவனிடத்தில் அதை ஒப்படைத்து பிரம்ம பாராயணம் செய்து அகில புவனம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் உயிர் ஜனனமாக இந்த செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனிடம் ஒப்படைத்தேன்.
ஆஹா, ஓ, ஆமா, ஆய் ஓஹோ, ஆமா, ஆய் ஓ, ஆஹா, ஆமா, ஓ,
இவ்வாறாக அந்த முதல் யுகத்தில் நான் மகாவிஷ்ணுவாக பிறந்தேன்.
ஓஹோ.
சுமேசையும் அருமை தாயாக வைத்த ராணி அம்மையார் அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஓய். ஆமா. ஏய். ஆமா.
ராணி அம்மையார் கொடுக்கும் பணமானது ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர்கள் மறுஜென்மம் எடுப்பது எங்கும் கிடையாது.
ஏய். ஆமா. ஏய்.
அவ்வாறு பிறப்பென்று பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து வகையினர் இருந்து மண்ணடக்கம் ஆகியிருக்கக்கூடிய உயர் திருவாளர் கணக்கன் ஐயா மேல மாமன்
ஆமா. ஏய். சின்ன கண்ணன், சின்ன கண்ணன், சின்ன கண்ணன்.
இவர் பேர் என்ன? ரெண்டு பேரும் அவரே தானே. கணக்கன் என்று சொல்லக்கூடிய சின்ன கண்ணு அவர்கள் மேல பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய். ஆமா.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய். பேஜியம் ஆண்டவா.
மாதவா, அப்படி நான் முதலியுகத்திலே பிறந்தது மகாவிஷ்ணுவாக அவதரித்தேன்.
ஆஹா. ஆமா. ஓ.
அப்படி மகாவிஷ்ணுவாக அவதரித்தாலும் அடுத்த யுகம் திரேத யுகம்.
ஆமா. ஓ. யுகம்.
அந்த யுகத்தில் நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
ஓ.
அயோத்திபுரி பட்டணத்தை ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்திக்கும் கௌசல்ய என்று சொல்லக்கூடிய கோசலை அம்மையாருக்கும் கற்ப சுதனாக நான் ராமனாக பிறந்தேன்.
ஆஹா. ஆமா. ஏய். ஓ. பிறந்தாய்.
அது இரண்டாவது யுகம்.
யுகம்.
எதற்காக ராமனாக நான் பிறக்க வேண்டும்?
ஆமா.
நீதி நிலைக்க வேண்டும், அநீதி அழிய வேண்டும், தர்மத்தை காக்கவே ராம அவதாரம் நான் எடுத்தது.
ஆஹா. ஓ.
காரணம் என்ன?
ஏ.
கடவுளாக இருந்தாலும் மனிதர்களாக மனிதனாகவே வாழ்ந்தது இரண்டாவது யுகத்தில் ராமனாக.
ஆஹா. ஆமா. ஓ.
அப்படி ராமனாக நான் பிறந்து அந்த யுகத்தையும் நான் முடித்தேன்.
ஏய். ஆஹா. ஆமா.
இதுவோ துவாபர யுகம்.
யுகம்.
இந்த துவாபர யுகத்தில் நான் யாருக்கு மகனாக பிறந்திருக்கிறேன்?
யுகத்தில் ஆமா.
என்னுடைய பெயர் என்ன சொல்லுகிறேன் வாரும்.
என்ன
தேவகி தன் குல வீரங்க செய்தவானாம் தேவாதி தேவன். தேவகி தன் குல வீரங்க செய்தவானாம் தேவாதி தேவன். தவந்தடங்கம்மா சொதைக்கு மைந்தனாம், தவந்தடங்கம்மா சொதைக்கு மைந்தனா அவன் கன்று மேய்க்க அடவியில் செல்பவன். எல்லுக்குள் என்ன போல் எங்கும் நிறைந்தவானாம் எட்டெழுத்தை ஓதும். எப்போதும் பக்தர்கள் என்னை தூதித்தாலும், எப்போதும் பக்தர்கள் என்னை தூதித்தாலும் அப்போது சென்று ஆபத்தை காப்பவன். மாதவா, தேவகி அம்மனுக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் ஆண்டவர் என்று யாவரும் அறிய வேண்டும்.
ஆண்டவா. ஏய். ஆஹா. ஆமா. ஏய். விளங்கும் ஆமா. ஆகட்டும்.
அப்படி ஆண்டவர் என்று சொன்னாலும் அதுதான் என்னுடைய பெயரா அல்லது வேறு ஏதாவது எனக்கு பெயர் இருக்கிறதா?
ஆஹா. ஆமா. ஓ.
நான் என்ன நாளில் பிறந்தவன்?
எப்படி சாமி?
அமாவாசை தினத்தில் நான் பிறந்தவன்.
ஓஹோ.
அப்படி பிறந்திருந்தாலும் பிறந்த இடம் வடமதுராபுரி பட்டணம்.
ஆமா. ஓஹோ.
தாய் மாமனுடைய கம்சபூபாலன் சிறைச்சாலையில் நான் பிறந்தேன்.
ஏய்.
கடவுள் குழந்தை சிறையில் பிறக்க காரணம் என்ன?
ஏ.
அதாவது தாய்மார்கள் தேவகி ரோகிணி, தந்தையார் வசுதேவமூர்த்தி.
ஆஹா. ஆமா. மூர்த்தி.
அப்படி திருமணம் முடிந்த கையோடு என்னுடைய மாமனாகிய விளங்கும் கம்சபூபாலன் கானகமாகிய வனத்திற்கு அழைத்து சென்றார்.
ஓஹோ. ஆமா. ஓ. ஆஹா.
நந்தவனத்தை சுட்டி காட்டி வரலாம் என்று அவ்வாறு அழைத்து செல்லும் போது சென்ற இடமோ மாளிகவனம்.
ஓய். போது வனம்.
வனத்தில் வசித்து வந்த ஒரு பருத்தோரிசி, அவர் சிவ பக்தர்.
ரிஷி. ஆஹா.
அந்த வனத்தில் இருப்பது ஒரே ஒரு மாமரம்.
ஆமா.
அந்த மரத்தில் விடுவது வருடத்திற்கு ஒரே ஒரு கனி.
கனி.
அந்த மரத்தினடியில் தவத்தில் அமர்ந்து தவ வலிமையினால் மாங்கனி கையில் விழுமாம்.
ஓஹோ. ஆமா.
அதனை சிவபெருமானுக்கு படைத்த பிறகு அதனை அது சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார் பருத்தவரிசி.
ஓ. ஆஹா. ஆமா.
அப்படி செல்லும் போது ரதத்தில் ஏற்றி செல்லுகிறார் மாமன் கம்சன்.
ஓய். ஆஹா. ஆமா.
தாய்மார்களையும் தந்தையையும் அழைத்து செல்லும் போது அந்த மரத்தை கடந்து செல்லும் போது என் தாயான தேவகியம்மன் மாங்கனியை பார்த்தார்.
ஓய். போது ஆஹா. ஆமா.
பார்த்ததுமே சாப்பிடலாம் என்ற எண்ணம்.
ஓ.
அந்த ஆசையை என்னுடைய மாமனிடம் சொல்லும் போது தங்கையானவள் ஆசையை கேட்கவில்லை என்று மாமன் அறுத்தார், பறித்தார், கொடுத்தார்.
ஆஹா. போது ஆஹா.
என் தாயான தேவகியம்மன் வந்து சாப்பிட்டார்.
ஓ.
முனிவர் பார்க்கிறார்.
ஆமா.
பருத்தவரிசி நீண்ட நேரமாகியும் இந்த கனி கையில் விழவில்லை என்று கண் விழித்து பார்க்கும் போது யாரோ அறுத்திருக்கிறார்.
ஓய். ஆஹா. ஆமா.
சரி, தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்யலாம், அது ஒன்று பெரிதல்ல.
ஓ. ஆஹா.
இருந்தாலும் யார் என்று பார்க்கலாம் என்று மன்னர் பெருமனாக விளங்கும் மாமனை கேட்கும் போது கர்வத்தோடு பதில் சொன்னாராம்.
ஆமா. ஓ. ஆஹா.
கனியை மறுக்கவில்லை முனியும் தெரியாது என்று பேசும்போது, அடே கம்சனே, நீ அறுத்ததும் தெரியும், உன் தங்கை தேவகிக்கு கொடுத்ததும் எனக்கு தெரியும்.
ஓ. போது ஓய். தெரியும். ஆஹா.
இருந்தாலும் எப்போது நீ கர்வத்தோடு பதில் சொன்னாயோ அதனால் உனக்கு கொடிய சாபம் கொடுக்கின்றேன்.
ஆமா. ஓ.
உன்னுடைய தங்கை வயிற்றில் 8 குழந்தைகள் பிறக்கும், 7 குழந்தையால் உனக்கு அழிவு கிடையாது, 8வது குழந்தையால் கட்டாய மரணப்படி சாபம் என்று சாபம் கொடுத்தார்.
பிரேக்கம் கிடையாது. ஓ. ஆஹா.
உடனே மாமன் என்ன செய்தார்?
ஏன்?
நந்தவனத்திற்கு ரதத்தை ஓட்டவில்லை, ரதத்தை திருப்பினார்.
ஆஹா. ஆமா.
வடமதுராபுரி பட்டணம் சென்றார்.
ஓஹோ.
கைவிலங்கு கால் விலங்கு தனித்தனி அறையில் அடைத்தார்.
ஓய். ஓ.
இல்லையா?
ஆமா.
தாய்மார்களுக்கும் தந்தைக்கும் விலங்கிட்டு சிறையில் அடைத்தார்.
ஆஹோ. ஆமா.
கடவுள் கிருபையினால் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஓ.
அப்பொழுது நாங்கள் பிறந்தோம்.
ஆஹா.
பிறந்திருந்தாலும் கட்டளை என்ன மந்திரிக்கு பிறக்கின்ற குழந்தைகளை உடனே கொண்டு வந்து என்னிடம் கொடுக்க வேண்டும்.
ஓய். ஆமா. ஓ.
அவ்வாறு 6 குழந்தைகளை மாமன் கொன்று விட்டார்.
ஆமா.
ஈவு இரக்கமின்றி.
ஆஹா.
7வது கர்ப்பத்தில் என் தாய் வீட்டிலே 7வது கர்ப்பமாக உருவாகியது யாரு?
ஓய். ஆமா.
என்னுடைய அண்ணன் பலராமன்.
ஓ.
நான் பார்த்தேன்.
ஆஹா.
நான் பிறக்கும் முன்பதாக என்னுடைய இல்லை அம்சமாகவே என்னுடைய அண்ணனை படைக்க செய்து கருவிலே தரித்தார்.
ஆமா. ஓ. ஆஹா.
அப்படி பார்த்தேன்.
ஆமா.
இந்த குழந்தையும் தாய் வீட்டிலே பிறந்தார் மாமன் கொன்று விடுவார் என்று ரோகிணி தாய் வீட்டுக்கு கருவை மாற்றினேன்.
ஓ. ஆஹா.
அதனால் என்னுடைய அண்ணன் உயிர் பிழைத்தார்.
ஆமா.
அப்பொழுது சிறைச்சாலையில் நானும் அண்ணன் பலராமனும் அங்கே பிறந்தோம்.
ஏய். ஓஹோ.
பிறந்தவுடனே நான் பேசினேன் என் தந்தையிடம்.
ஆமா. ஓ.
எதற்காக?
ஏய்.
என் மாமனுக்காக.
ஆஹா.
மாமனுக்காக நான் பயந்தேன்.
ஆமா.
என்னுடைய மாமன் சாதாரண ஆள் கிடையாது, அதீத பலசாலி இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஏய்.
அதற்காக நான் பயந்து தந்தையாரே இங்கு விட்டீர்களானால் என்னுடைய மாமன் எங்களை கொன்று விடுவார்.
ஆஹா. ஆமா.
அதனால் எங்களை இங்கு விட வேண்டாம், ஆயர்படையில் கொண்டு போய் விடுங்கள்.
ஓ. ஆஹா. ஆமா.
ஆயர்படையில் யார் பிறந்திருக்கிறது?
யார்?
சக்தியானவள் பிறந்திருக்கிறாள்.
ஆஹா.
சக்தியை கொண்டு வந்து வடமதுரை விடுங்கள்.
ஆமா.
சக்தியை வெல்வதற்கு கொள்வதற்கும் சரித்திருத்தல் யாராலும் முடியாது.
முடியாது.
அதனால் அவ்வாறு சொல்லிய காரணத்திற்காக நாங்கள் பிறந்தது ஓர் இடம், வளர்ந்தது ஓர் இடம்.
ஆய். ஆஹா. இடம், ஆமா.
ஒரு தாய்க்கு மகனாக பிறந்து இன்னொரு தாய்க்கு மகனாக நாங்கள் வளர்ந்தோம் இல்லையா?
பிறந்து ஓஹோ. ஆமா.
அப்படி வளர்ந்த இடம் ஆயர்பாடி இல்லையா?
ஆய். ஆமா. ஆஹா.
கையில் வச்சிருக்கிறாங்க.
நல்லா வார்த்தை நல்லா
சாந்தா சாந்தாவும் கோவிந்தையும் கொடுக்குறதா? சுமேசியும் மாதர்கள மங்கையர்களாக விளங்கும் சாந்தா அம்மையார் அவர்களும் கோவிந்தி இருவர்களும் இணைந்து பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஓய். ஆமா. ஓய். ஆமா. ஓய். ஆமா.
அப்படி பிறந்திருந்தாலும் கொடுத்திருந்தாலும் இங்கே தாமரை இல்லா தடாகமும் இல்லையா, தந்தி நரம்பில்லா வீணையும் இங்கே மந்திரி இல்லா வேந்தனும் மதகிரி இல்லா சேனையும் இரண்டு சனமில்லா மங்கையும் ஒன்றாகும் தானே என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஓய். ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓய். ஓஹோ. ஆமா. ஓ. ஆஹ. ஆமா.
அதாவது விண்ணென்று சொல்லக்கூடிய வானத்திலே ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் இருந்தாலும் அது நிலவென்று சொல்லக்கூடிய சந்திரன் இருந்தால் மட்டுமே அழகு.
ஓய். ஆஹா. ஆமா.
அதை போன்று தடாகம் என்றால் குளம், குளத்தில் ஆயிரம் மலர்கள் பூத்திருந்தாலும் தாமரை இருந்தால் தனித்தன்மையான அழகு இருக்கும்.
ஓய். குளம். ஆமா. ஓஹோ.
அதை போன்று மந்திரி அதாவது அரச சபையிலே அத்தனை பேர்கள் இருந்தாலும் அரசன் இருந்தால் மந்திரி இருக்க வேண்டும்.
ஓய். ஓஹோ. ஆமா. ஓ. வேண்டும்.
அதை போன்று இத்தன்மையான இந்த உலகத்திலே குடும்பம் என்று இருந்தால் பெரியவர்கள் இருக்க வேண்டும்.
ஓய். ஆஹா. வேண்டும்.
இருக்கும் போது அவருடைய பயன் நமக்கு தெரியாது, இல்லாத போது அழுது என்ன புண்ணியம், ஒன்றும் கிடையாது.
தெரியாது. ஆமா. ஓய்.
அவ்வாறு வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லோரையும் அரவணைத்து இன்று மண்ணடக்கம் ஆகியிருக்கக்கூடிய உயர் திருவாளர் கனகன் அவர்கள் மேல் கொடுக்க அவருடைய ஆத்மா சாந்தடிய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஓய். ஆமா. வேதியம்.
சொல்லிதானே பேரு பேரு மகன். அவங்க அப்பா செத்துக்கிறது மாமனும் சொல்லி கொடுத்தா எனக்கு கம்முன்னு கொடுத்தா என்ன பண்றது
அப்படி சொல்லி கொடுக்கணும், எங்களுக்கு தெரியுமா இல்லையா? நீங்க யாரு அவங்களுக்கு என்ன முறை ஆகணும் எங்களுக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
தெரியாது. அது கூட எங்க நாங்க அப்பன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கணும் தானே.
இப்போ என்ன பேர் சொன்னீங்க? சாந்தா வந்து மகளா அவருக்கு, கோவிந்தி
இல்ல இல்ல, கோவிந்தி மகா சாந்தா வந்து அக்கா மக,
மருமகளா அக்கா மகளா?
அக்கா மக தாய் மாமன்.
சுமேசையும் அதாவது
ஓய். ஆமா.
இந்த புண்ணிய உலகத்திலே பார்த்தால் இந்த மனித இனம் அகத்தானது என்று சொல்லுவார்கள்.
ஓய். ஆமா.
அவ்வாறு இருந்தாலும் அவனி என்று சொல்லக்கூடிய புவனத்தில் உறவுகள், இரத்த பாசம்.
ஓய். ஓய். ஆமா. ஓய்.
அன்னையர் இறந்தால் அறுசுவை உணவு குறையும், தந்தையர் இறந்தால் கல்வி போம் குறைந்துவிடும், மனைவி இறந்து விட்டால் உடல் சுகத்தை மறக்க வேண்டும், பெற்ற பிள்ளை இருந்தால் சொர்க்கத்தில் இடம் கிடையாது, உடன் பிறந்தோர் இறந்து விட்டால் தோல் பலம் கிடையாது இல்லையா?
ஆமா. ஓய். ஆமா. கிடையாது. ஆமா. ஓய்.
அதாவது மகள் தந்தை இல்லையா?
ஆமா. ஆமா. ஓய்.
என்று நம்மை பெற்ற தாய் இறக்கிறார்களோ அன்றே ஒரு பிடி சோறு நமக்கு குறைஞ்சு போயிருமா?
ஆமா.
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது.
அதுதான் தாயினுடைய உள்ளம் பாசம்.
ஓய். ஆமா.
தாயை நினைத்து அவர் நமக்கு குறைஞ்சு போயிடும்.
ஓ.
தந்தை இல்லையானால் அறிவு சொல்வதற்கு ஆள் கிடையாது.
கிடையாது.
இது நல்லது கெட்டது என்று சொல்வதற்கு ஆள் கிடையாது.
ஆமா. கிடையாது.
மனைவி இறந்து விட்டால் ஒரு ஆண் மகன் உடல் சுகத்தை அன்றே மறக்க வேண்டுமா?
ஆமா.
பெற்ற பிள்ளை இறந்து விட்டால் சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
ஓஹோ.
அதுக்கு தான் பிள்ளைங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி கடைசி வரைக்கும் நம்மளை தூக்கி போடுவான் என்று சொல்லி வளர்க்கின்றோம்.
ஆமா. ஓய்.
பெற்ற பிள்ளைகள் நமக்கு முன்பே இறந்து விட்டால் நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. பிள்ளைகள் இல்லையானாலும் அது தொல்லையாகவே இருக்கும்.
ஆமா. ஓ.
உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் 5 பேர் இருக்கும் போது எதிரி கூட 50 அடி தூரம் அனுப்ப நம்மளை பார்த்து பயந்து, 3 பேர் இருந்து விட்டால் 30 அடி முன்னவரம் நம்மளை அடிக்க.
ஓஹோ. ஆமா. ஓ.
அதுதான் தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதையாடும் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அதுதான் அண்ணன் தம்பி பாசம்.
ஆய்.
அவ்வாறு இன்றைய நாளையில் இறந்திருக்கக்கூடிய தந்தை மேலே பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
மகளுக்கும் மகனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா?
ஓஹோ.
இல்லையா?
ஆய்.
மகனை ஆம்பளை பிள்ளை வேணுமே வேண்டுமே என்று சொல்லி ஆசையாக பாசமாக தவம் இருந்து பெற்றெடுத்து வளர்க்கின்றோம்.
ஆமாம்.
மனைவி வரும் வரை மகன் பாசம் இல்லையா?
வாசம். ஆய்.
ஒரு மகனுக்கு அவனுடைய மனைவி வரும் வரை தான் நம்ம மீது பாசம் இருக்கும்.
இருக்கும்.
மனைவி வந்து விட்டால் அப்போதே போச்சு.
ஆமா.
மகளினுடைய பாசம் உடலில் உயிர் இருக்கும் வரை ஒரு தாய் தந்தைக்கும்.
ஆமா. ஆய்.
அப்படி பாசமாக நேசமாக வளர்த்த தந்தை இன்று இறந்து விட்டார் என்று அவர் தந்தையாக இருக்கக்கூடிய கணக்கில் மேல பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆய். ஆமா.
அவருடைய ஆத்ம சாந்தடிய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுபேஜி.
சுமேசியும் அதே சாந்தாமையார் அவர்கள் தாய் மாமன் இல்லையா?
ஆய். ஆமா. ஆய். ஆஹா. ஆம்.
அதாவது தாயற்று போனால் சீரற்று போகும் என்று சொல்வார்கள்.
ஆய். ஆமா.
அதை போன்று நமக்கு மனமாகும் போதோ அல்லது மஞ்சள் இரட்டு என்று சொல்லக்கூடிய இல்லையா அந்த விழா நடக்கும் போது தாய் மாமனுடைய சீர் நமக்கு முன்ன வரும்.
ஆய். ஆய். ஆஹா. ஆமா.
அவ்வாறு இருந்தவர் ஐயா அவர்கள்.
ஆய். ஆய்.
அவருடைய ஆத்ம சாந்தடிய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுபேஜயம்.
மாதவா, அப்படி இருக்கும் போது இந்த துவாபரயுகத்திலே இல்லையா இவ்வாறாக நான் பிறந்தது ஓர் இடம், வளர்ந்தது ஓர் இடம்.
ஆண்டவா. ஆய். தெய்வத்தில். ஆய். ஓஹோ. இடம். ஆமாம்.
அப்படி வளரக்கூடிய இடமானது ஆயர்பாடி.
ஓஹோ. ஆமா.
ஆயர்பாடியிலே நந்தகோபனுக்கும் யசோதை அம்மையாருக்கும் வளர்ப்பு பிள்ளைகளாக நாங்கள் வளர்கிறோம்.
ஆய்.
அப்படி வளர்ந்தாலும் ஆயர்பாடியில எனக்கு என்ன பெயர், நான் யாராக வளர்கிறேன் சொல்லுகிறேன் வாரம்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
கண்ணன் வந்தேனே மணி வண்ணன் வந்தேனே, கண்ணன் வந்தேனே மணி வண்ணன் வந்தேனே, வந்தனர் இந்த யாய் சிந்தை மகிழும் சுந்தர நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். மாதவா, ஆயர்பாடியிலே நான் கண்ணனாக வளர்கிறேன் இல்லையா?
ஆண்டவா. ஓஹோ. ஆய்.
எதற்காக நான் கண்ணனாக பிறக்க வேண்டும்?
ஆமா.
அதற்கு 3 காரணம் இருக்கிறது.
ஓஹோ.
முதல் காரணம், பூமாதேவி முதல் யுகத்திலே என்னுடைய மனைவி.
ஆமா. ஓ.
இந்த பூமா என்னை கேட்டாள், மன்னவா, பூமியுடைய பாரத்தை என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி பாரம் தீருங்கள் என்று கேட்டதின் பயனாகவும் கண்ணுவரிசி எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார்.
ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா. ஓ.
அதன் பயனாகவும் சுயம்பு மகாமுனிவர் என்னை கோரி தவம் இருந்தார்.
ஆய். ஓஹோ.
எத்தனை காலமாக நாம் எல்லாம் தவம் இருப்போம்.
ஆமா. ஓ.
ஒரு 6 மாசம் கடவுளை நினைத்து வணங்கிய ஆண்டவா இது எனக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து நாம வணங்கி இருக்கும் போது அது நடக்கவில்லையானால் அன்றே கடவுளை வெறுத்து விடுவோம், மறந்து விடுவோம்.
ஆமா. ஆஹா. ஆமா.
ஆனால் சுயம்பு மகாமுனிவர் என்னை கோரி முதல் யுகத்தில் இருந்து தவம் இருந்தார்.
ஆய். ஆஹா. ஓ.
ஒவ்வொரு யுகத்திற்கும் ஆயுட்காலம் இருக்கிறது.
ஆமா.
முதல் யுகத்திற்கு ஆயுட்காலம் 17,28,000 வருடம்.
ஓஹோ.
அந்த யுகம் முழுவதும் என்னை கோரி தவம் இருந்தார்.
ஆமா.
நான் சென்று காட்சியளிக்கவில்லை.
ஓ.
இரண்டாவது யுகமாகிய திரேத யுகத்திலும் 12,96,000 வருடம்.
யுகத்தில் ஓஹோ.
அந்த வருடத்திற்கு அந்த யுகத்திற்கு ஆயுட்காலமும் அவ்வளவே.
ஆமா.
அந்த இரண்டு யுகமாக அவ்வாறு விடாமுயற்சியாக தவம் இருந்தார்.
ஆய்.
நான் சென்று காட்சியளிக்கவில்லை.
ஓஹோ.
துவாபர யுகம் தொடங்கும் முன்பதாக அவருக்கு காட்சி கொடுத்தேன்.
ஆமா. ஓ.
அப்படி காட்சியளித்து அவரை ஒரு வார்த்தை கேட்டேன்.
ஆய். ஆஹா.
ஆனால் சுயம்பு மகாமுனிவரே, இரண்டு யுகமாக விடாமுயற்சியாக என்னையே கோரி தவம் இருக்கின்ற காரணம் என்ன என்று நான் கேட்டதற்கு அவர் என்ன சொன்னார்?
முனிவரே, ஆமா. ஓஹோ. ஏய்.
ஆண்டவா, நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும், அப்படி ஒரு வரம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ.
அவ்வாறே நான் வரமளித்தேன்.
ஆஹா.
எவ்வாறு?
ஏய்.
ஆனால் சுயம்பு மகாமுனிவரே, உனக்கு மகனாக நான் பிறக்கின்றேன், நீ யாராக பிறக்க வேண்டும்?
முனிவரே, ஆஹா. ஆமா.
அதாவது துவாபர யுகத்திலே நீ வசுதேவராக பிறக்கப் போகின்றாய், உங்களுக்கு மகனாக கண்ணனாக அவதரிக்கிறேன் என்று அவருக்கு கொடுத்த வாக்கின் பயனாக வரம் அளித்ததின் தன்மையாக இந்த துவாபர யுகத்தில் நான் கண்ணனாக அவதரித்திருக்கிறேன்.
ஆய். ஓ. ஆஹா. ஆமா. ஓ. ஆஹா. ஆமா.
அப்படி அவதரித்து இருந்தாலும் நான் ஏற்கனவே சொல்லிய வண்ணமாக நான் என்ன நாளில் பிறந்தவன்?
ஓ. ஆஹா. ஆ.
அமாவாசை தினத்தில் பிறந்தவன்.
ஆமா.
அமாவாசை தினத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் எப்படி இருக்கும்?
ஓ, சரியான திருட்டான துடுக்குத்தனம் ஜாஸ்தி.
துடுக்குத்தனம், திருட்டு எண்ணம் இல்லையா?
ஆமா. ஆய்.
அப்படி இருந்தால் நான் எதை எதை திருடி சாப்பிட்டேன்?
ஓஹோ.
எனக்கு பிடித்தமான உணவு என்ன?
என்ன?
நான் என்ன குலம்?
ஆமா.
யாதவ குலம்.
ஓ.
யாதவர்கள் என்றால் யாரு?
ஓ, குறும்பர் சுவாமி.
இல்லையா?
ஆமா.
குரும ஜாதியில் நான் பிறந்தவன்.
ஆமா.
அப்படி பிறந்ததாலும் என்னுடைய தொழில் மாடாடு மேய்ப்பது இல்லையா?
ஓ. ஓஹோ. ஆமா. ஆய்.
அப்படி மாடாடு மேய்க்கும் போது பிடித்தமான உணவு பால், தயிர், மோர், வெண்ணெய், இதையெல்லாம் திருடி சாப்பிடுவதில் அலாதிய பிரியமுடையவன்.
ஓஹோ. ஆமா. ஓ. ஆமா ஆமா.
ஏன்னா எங்கெங்க வைக்கின்றார்கள் ஆயர்கள், ஆயர்கள் என்றால் மோர் விற்பவர்கள், ஆயர்குலை பெண்கள் எல்லாம் அந்த பால், தயிர், மோர், வெண்ணெய் எல்லாம் விற்பதற்கு எடுத்துக்கொண்டு மீதத்தை வீட்டில் வைத்து செல்வார்கள்.
ஆய். ஆமா ஆமா. ஏய். ஆஹா. ஆமா. ஓ.
நான் என்ன செய்வேன்?
ஏய்.
நண்பர் பட்டாளத்தோடு சென்று அந்த பால், தயிர், மோர், வெண்ணெய் திருடி சாப்பிட்டு வந்துடுறது இல்லையா?
ஆஹா. ஆமா. ஏய்.
இப்படியே நடந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
அப்படி நடக்கும் போது அவர்களுக்கு கோபம்.
போது ஓ.
இந்த கண்ணன் எங்கு வைத்தாலும் எடுக்கின்றார் என்று எட்டாவது இடத்தில் உரிமையில வைத்தார்கள்.
ஆஹா.
அதையும் விட்டேனா?
ஆமா.
கிடையாது.
ஏய்.
என்னுடைய அண்ணன் பலராமனை குனிய வைத்து கண்ணனாகிய நான் மேலே ஏறி அதையெல்லாம் திருடி சாப்பிட்டு அமைதியா வந்திருக்கணும்.
ஆஹா. ஆமா. ஓ.
அந்த குடுவையெல்லாம் உடைச்சிட்டு வந்துருது.
ஆஹா.
அவர்கள் வந்து வேதனைப்பட்டால் பார்த்து சிரிப்பது இல்லையா?
ஆமா. ஏய்.
தெரியாத அறியாத வயது, தெரியாத பருவம்.
ஆஹா.
அப்படி நான் துடுக்குத்தனம் திருட்டு எண்ணங்களை நான் அங்கு செய்து வந்தேன்.
ஆமா. ஓ.
அப்படி இருக்கும் போது அங்கு பார்த்த உடனே
போது ஆஹா.
லட்சுமண திவ்யா சுமியசையும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு உயர் திருவாளர்கள் லட்சுமணன் அவர்களும் திவ்யா அவர்களும் இருவர்களும் இணைந்து பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், நித்தமொரும் நடைபழக்கம், மற்றதெல்லாம் மனப்பழக்கம் இல்லையா?
ஏய். ஆமா. ஏய்.
எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளே மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே இல்லையா?
ஆமா. ஏய். ஆமா.
நாம் நல்லது செய்தாலும் சரியே, கெட்டது செய்தாலும் சரியே, பெற்ற தாய் தந்தையை போய் அந்த வார்த்தை அமைந்துவிடும் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஏய்.
நல்லது செய்தால் எந்த மகராசி பெத்த பிள்ளை என்று வாழ்த்துவார்கள்.
ஓஹோ. ஆமா.
கெட்டது செய்தால் எந்த தருதலை பெத்தது என்று சொல்லுவார்கள்.
ஓஹோ.
கெட்டவங்கள நல்லவங்களா தான் இருக்கும் இல்லையா?
ஆமா. ஆய்.
அவர்களை கெட்ட பேரும் நல்ல பேரும் வாங்கி கொடுப்பது நான் தான்.
ஆமா.
அதே போன்று நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் எல்லோரும் போற்றும் கூடிய தன்மைகளாகவும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்திருவாளர்கள் லட்சுமணன் திவ்யா இருவர்களும் தன்னுடைய தாத்தாவாக இருந்து இல்லையா மண்ணெடுக்கும் மகிழ்க்கூடிய உயர் திருவாளர் கனகன் அவர்கள் மேல் கொடுக்க அவருடைய ஆத்மா சாந்தடைய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆஹ. ஆமா. ஆய். ஆமா. ஓஹோ. ஆமா. ஆய். ஆமா. ஆய். வேஜயம்.
அப்படி இருக்கும்போது மாதவா அங்கே சென்று நான் திருடி சாப்பிட்டு நான் வளர்ந்தேன்.
ஆய். ஆய். ஓஹோ. ஆமா.
இன்னொரு விஷயம் செய்வேன்.
ஓ.
மாடுகளை மேய்க்க ஓட்டி செல்லும் போது என்ன செய்வேன் தெரியுமா?
ஆஹா. ஏ.
மாடுகளை முன்னே விட்டு வாலை பிடித்து இழுத்து நிறுத்துவது.
ஓஹோ.
கதரும் பாவம் இல்லையா?
ஆமா.
வாயில்லா ஜீவன்கள் கதரும் போது பார்த்து சிரிப்பது.
ஆய். ஓ.
அப்படி இருக்கும்போது இன்னொரு வேலையும் நான் செய்தேன்.
ஆமா. ஓஹோ.
பெண்கள் எங்கே குளிக்கின்றார்கள் அங்கே சென்று மறைந்திருந்து பார்த்து ரசிப்பேன்.
ஓஹோ.
இந்த தவறை நான் செய்யலாமா இல்லையா?
ஓ. ஆய்.
ஆனா சிறு குழந்தைதான்.
ஆஹா.
ஆனால் பெண்கள் எங்கே குளிக்கின்றார்கள் அங்கே சென்று பார்ப்பேன், ரசிப்பேன், சிரிப்பேன்.
ஓ. ஆ. ஆஹா.
காரணம் என்ன?
ஏ.
ஒரு பெண்ணானவன் குளிக்குவதை ஒரு ஆண் மகன் பார்க்க கூடாதுதான், அது எனக்கும் தெரியும்.
ஓஹோ. ஆமா. ஓ.
இருந்தாலும் ஏன் நான் பார்த்தேன்?
எதற்கு?
என்ன காரணம்?
ஓ.
அதாவது அழகா இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்பவுமே ஆணவம் அதிகம்.
ஆய். உண்டு.
நீ ஊர் உலகத்துல கூட பார்த்திருப்ப, எந்த பெண் அழகா இருக்கிறார்களோ அடுத்த மதிக்கவே மாட்டார், தான் என்ற கர்வத்தோடு அலைவாள்.
ஆஹா. ஆமா. ஓ.
அதை போன்ற ஆயர் குல பெண்கள் எல்லாம் மிக அழகாக இருப்பார்கள்.
ஆஹா.
அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா?
ஏ.
ஒன்றாக சென்று கூட்டம் கூட்டமாக சென்று குளக்கரை என்று சொல்லக்கூடிய நீரோடையில கங்கையில என்ன செய்வார்கள் தெரியுமா?
ஓஹோ. ஆமா.
ஆடைகளை எல்லாம் அகற்றி கரமேல வச்சுட்டு அம்மனமாக குளிப்பார்கள்.
ஓஹோ.
ஒரு ஆம்பளை அப்படி குளிக்க கூடாது, ஒரு பெண்ணானவள் அப்படி குளிக்கலாமா?
ஆமா. ஓஹோ.
அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக என்ன செய்வேன் தெரியுமா?
ஆமா.
அப்படியே சேலையெல்லாம் போய் திருடின்னு வந்துடுது இல்லையா?
ஓ. ஆஹா.
திருடின்னு வந்த உடனே ஒரு பெண்ணானவள் மேலே எழுந்து வர முடியுமா?
முடியாது.
ஆம்பளைக்கு ஓரிடம், பெண்களுக்கு பல இடம், மேல வர முடியாது இல்லையா?
ஓஹோ. ஆமா.
கதறுவார்கள், கண்ணா எனக்கு சேலை கொடு என்று கேட்பார்கள்.
ஓஹோ.
நான் என்ன செய்வேன் தெரியுமா?
ஏ.
இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடாது என்று சத்தியம் வாங்கிய பிறகு அவர்களுக்கு புத்தியை புகட்டி அந்த சேலையை நான் கொடுப்பேன் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஓ. ஓ. ஆமா.
இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது என்ன நடந்தது?
ஆஹா. ஏ.
அங்க இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் என் மீது கோபம், அதிகமாக பெண்களுக்கு கோபம்.
கோபம். ஓஹோ.
இந்த கண்ணன் ஆனவன் இத்தனை துடுக்கத்தனம் செய்கிறான் என்று இது யாரிடத்தில் போய் சொல்ல வேண்டும்?
ஆமா.
தாயிடம் சொல்லணும்.
சொல்லணும்.
என்னுடைய தாயார் யாரு? யசோதை அம்மையார் இல்லையா?
ஆஹா. ஆமா.
யசோதை அம்மாவிடம் எப்போதுமே பெற்ற தாயை விட வளர்த்த தாய் தான் இந்த உலகத்தில் மேன்மையானவள் இல்லையா?
ஓஹோ. ஓ. ஆமா.
சீராட்டி தாளாட்டி பாலூட்டி எத்தனை கஷ்டங்கள் சுக துக்கங்களை தன்னுடைய வறுமையை மறந்து கஷ்டத்தை மறந்து வளர்த்து ஆளாக்கக்கூடியவள் தாய்.
ஓஹோ. ஆமா.
அவளே தாய் என்று நினைத்து வளர்ந்தேன்.
ஓஹோ.
அப்படியே என் தாயான யசோதையம்மையிடம் சென்று உன்னுடைய மகனாகிய கண்ணன் அவன் இத்தனை துடுக்கத்தனம் செய்கிறான் என்று போய் சொன்னார்கள்.
ஆய். ஓஹோ. ஆமா. ஓ.
உடனே என் தாய்க்கு கோபம்.
ஆஹா.
கண்ணனை இப்படி விட்டதனால்தான் இவ்வாறு இடுக்கத்தனம் துடுக்கத்தனம் திருட்டுத்தனம்லாம் செய்கின்றான், விடக்கூடாது.
ஆமா. ஓ.
காரணம் என்ன?
ஏ.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ஆய். ஓஹோ.
ஒரு பெண்ணானவள் ஒரு தாயானவள் குழந்தை பெற்றெடுக்கும் போது கூட சந்தோஷப்பட மாட்டாளாம்.
ஓஹோ.
காரணம் என்ன?
ஆய்.
அந்த குழந்தை பிறந்தது இருக்குமோ இறந்து போயிருமோ யாருக்கு தெரியும்?
ஓஹோ.
வளர்ந்து பெரியவனானதும் ஊர் மக்கள் பார்த்து இன்னாருடைய மகன் நல்லவன் என்ற வார்த்தை காதார கேட்கும் போதுதான் ஒரு தாயானவள் பெற்றெடுக்கக்கூடிய வழியை மறக்கிறாளாம்.
ஆமா. ஓஹோ. ஓ.
இல்லையா?
ஆமா.
குழந்தை பிறப்பு என்பது ஒவ்வொருவர்களுக்கும் மறுஜென்மம், பிரசவம்.
ஓஹோ. ஆமா.
ஏன் அப்படி பெயர் வச்சாங்க தெரியுமா?
ஓஹோ.
பிரசவம் நாம சாதாரண சொல்லிட்டு போயிரும்.
ஆமா.
பிரசவம், சவம் என்றால் இல்லையா, உயிர் இல்லாத உடம்புக்கு பேர் தான் சவம்.
ஓ. ஆமா.
பிரசவம் இன்னொரு ஜென்மம் அந்த பெண்ணாளர் எடுக்கின்றாள், அதற்காக தான் பிரசவம் என்று பெயர் வைத்தார்கள்.
ஓஹோ. ஆமா.
இல்லையா?
ஆ.
அப்படி இருக்கும் போது என் தாய்க்கு என் மீது அதீத கோபம்.
ஓஹோ. ஆமா.
அதனால் பெரிய உரலுக்குள்ள பிடிச்சி என்ன கட்டிட்டான்.
ஓஹோ.
என் தாய் என்ன யசோதை அம்மையார்.
ஆமா.
இனி எப்படி போகுவான்?
ஓ.
உடனே எனக்கு கோபம்.
ஆஹா.
தன்னை பெறாத தாய் இல்லையா?
தாய். ஆமா.
என்னை பெற்றிருந்தால் தாய் பாசம், இந்த மகனுடைய பாசம் என் தாய்க்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ.
இவ வளர்த்தவதானே, இவ கண்ணில் விளக்க கூடாது.
ஆஹா. ஆமா.
உடன் பிறவாத சகோதரன் என்னுடைய அண்ணன் பலராம என் தாய் வீட்டில் பிறக்கவில்லை, என்னுடன் பிறந்திருந்தால் என்னை காப்பாற்றி இருப்பான், அவிழ்த்து விட்டிருப்பான் என்று இருவர் முகத்தில் விழிக்க கூடாது.
ஓ. ஓஹோ. ஓ.
வேக வேகமாக அந்த உருளைகளை எழுத்துட்டு போறேன்.
ஆஹா. ஓ.
அப்படி போனதும் இரண்டு மரம் இப்படி இருக்கிறது.
ஆய். ஓஹோ.
இல்லையா?
ஆமா.
மரத்தை தாண்டி என்னால் போக முடியவில்லை.
ஓ.
அந்த உருளைகள் தடுக்கிறது.
ஆஹா.
இல்லையா?
ஆமா.
அந்த பெரிய கல்லானது தடுக்கிறது.
ஓ.
கோபம் எனக்கு.
ஆஹா.
என்ன செய்தேன்?
ஏன்?
இரண்டு மருத மரம் வாடலுக்கு உயர்ந்திருக்கிறது.
ஓஹோ. இருக்கிறது.
காலால் எட்டி உதைத்தேன்.
ஓஹோ.
மரங்கள் இரண்டும் காணவில்லை.
ஓ.
எனக்கே ஆச்சரியம்.
ஆஹா.
நாம் சிறிய பிள்ளைகள் இருக்கின்றோம், பெருத்த மரம் இரண்டும் காணவில்லை என்று பார்த்தால் வானத்தில் இரண்டு உருவம் எனக்கு தெரிகிறது.
ஆமா. ஓ. ஆஹா.
அவர்கள் யாரு?
யார்?
இல்லையா?
ஆஹா.
குபேருடைய பிள்ளைகள்.
ஓ.
இல்லையா?
ஆமா.
நளகிருவன் என்பவனும் மணிகிரன் என்பவனும் நளகுவன் என்பவனும் இருவர்களும் என்னை வணங்குகிறார்கள்.
ஆமா. ஓ.
நாரதனுடைய சாபத்தினால் மரமாக இருந்தவர்கள் என்னுடைய பாதம் பட்டு சுய உருவம் அடைந்தார்கள்.
ஆஹா. ஓ. ஆமா. ஓ.
அந்த நல்லது யாரை போய் அடைந்தது?
ஆய். ஓஹோ.
என் தாயான யசோதையம்மனை போய் அடைந்தது.
ஆமா.
இவ்வாறாக நான் அவ்வாறு துடுக்கத்தனமும் மக்களுக்கு நன்மையும் செய்து அங்கே நான் வளர்ந்தேன்.
ஆய். ஓஹோ. ஆமா. ஓ.
அப்படி வளர்ந்திருந்தாலும் இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தில் நான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கிறேன் சொல்லுகிறேன் வாரும்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
பத்தாவதாரம்.